எப்படி இந்த ஃபயர் அணைக்க போறாங்க, அதுக்கு வந்து நம்மளுடைய தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையினுடைய அவங்களுடைய அந்த ஆம்புலன்ஸ் வாகனங்கள்லாம் எந்த அளவுக்கு வரப்போகுதுங்கிறத ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமா இந்த இடத்துல செம்மடையில இப்ப பண்ண போறாங்க.
இந்த கடையில் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் இந்த பக்கம் வந்தால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கும். பண்றதுனால தான் அது வந்து பெருசாக வரும், ஆக்சிடென்ட் ஆகிருக்கும். ஸோ அது வந்து நம்ம இந்த இடத்துல வந்து இன்னைக்கு வந்து அதுதான் இங்கே டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போறேன். நாங்கள் வந்து இங்கே ஒரு ட்ராமா மாதிரி உங்களுக்கு தெரியற மாதிரி காட்டுறேன் எப்படி ஆக்ஷன் எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் ட்ரில்லு தான் இன்னைக்கு இங்கே பண்ண போறது. ஸோ நீங்கள் எல்லாம் கீழே வாட்ச் பண்ணுங்க என்ன நடக்கிறது.
ஸோ அந்த விழிப்புணர்வு மக்களுக்கு எப்பயுமே இருக்கணும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ நார்மல் ஃபயரை விட பெட்ரோல், டீசல் இந்த மாதிரி இருக்கிற ஃபயர் வந்து அதிகப்படியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறனால பொதுமக்கள் விழிப்புணர்வு இருக்கணும். நமக்கும் இப்போ ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடக்குதுன்னா இது மாதிரி உடனடியாக காவல்துறைக்கும் இப்போ தீயணைப்புத்துறைக்கும் ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் பொதுமக்களும் தகவல் தெரிவித்து அந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு ஐம்பது மீட்டராவது குறைஞ்சபட்சம் சேஃப்டி டிஸ்டன்ஸ் விட்டு தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நல்ல நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க. இந்த நிகழ்வு.
அந்த கேபினுக்குள்ள பேட்டரியில் ஒரு சின்ன ஃபயர் பார்த்து அவங்க பார்த்த உடனே ஜங்ஷன்ல வரும்போது அவங்க கத்திட்டு இருக்கு, ஃபயர் ஆயிடுச்சுன்னு உங்களோட அவேர்னஸ்க்காக அவங்க கத்திட்டு இருக்கு. கத்திட்டு அப்புறம் உடனடி அவங்க என்ன பண்றேன்னா கூடாது. அப்புறம் அவங்க இம்மீடியட்டா கையில இருக்கிற ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் அந்த லோரியிலே இருக்கும். அந்த ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் வச்சு அவங்க அங்க தீயை அணைக்க ட்ரை பண்றாங்க. அதுதான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கோம். வண்டிக்கு உள்ள இருந்த சின்ன ஒரு ஸ்பார்க்கு வந்து ஸ்டார்ட் ஆனது கேபின் மொத்தமா வந்து தீயாயிடுச்சு. ஸோ அவங்க வந்து அவங்க கையில இருக்கிற டிசிபி வச்சு தீயை அணைக்க பாக்குறேன். ஆனா தீ வந்து கொஞ்சம் பெருசாயிட்டே இருக்கு. ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போது யாருக்கெல்லாம் கால் பண்ணோம் அந்த நம்பர்லாம் தெரியும். இந்த பக்கத்துல வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணும், அதே மாதிரி ஃபயர் டிபார்ட்மெண்ட்க்கு இன்ஃபார்ம் பண்ணும். அப்புறம் எங்களோட பிளான்ட் ஆத்தூர் பீரியட் இருக்கும், அங்கேயும் கால் பண்ணும். இந்த பக்கத்துல அந்த டிரைவர் இருக்கும், அவங்க வந்து கீழே விழுந்து போயிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்குள்ள அவங்க வந்துடும் ஃபயர் டிபார்ட்மெண்ட். கிடைச்ச உடனே ஆம்புலன்ஸ் வந்துடுச்சு. இந்த ஆளை ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட் பண்றதுக்கு இமீடியட்டா ஆம்புலன்ஸ் ஃபயர் ஆனதுனால அதுக்குள்ள ப்ராடக்ட் இவாக்குவேட் பண்றதுக்கு இனி ஒரு லோரி வந்து அங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும். இந்த தீ அணைச்ச ரைட் சைடுல பாருங்க, ஃபயர் இன்ஜின் வந்துடுச்சு. அந்த பஸ் கொஞ்சம் முன்னாடி கொண்டு டிராபிக் டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் டிராபிக் டைவர்ட் பண்ணா நல்லா இருக்கும். நம்ம ஃபயர் டிபார்ட்மெண்ட் வந்து சேஃபான ஒரு டிஸ்டன்ஸ்ல இருந்து தான் இப்போ ஃபயர் ஃபைட்டிங் பண்ணி. அதே மாதிரி இதே மாதிரி ஆக்சிடென்ட் நடக்கும்போது இந்த பக்கத்துல இருக்கிற டீ ஷாப் எல்லாம் வந்து ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டவ் தீ அந்த மாதிரி ஏதாவது இருந்தா இமீடியட்டா ஆஃப் பண்ணிடுங்க. என்னென்ன இல்லைன்னா இந்த வேப்பர் வர.
ஆயிட்டு இருக்கிற லோரியில அவங்க ரெண்டு சைடிலும் ஃபுல்லா தோக்கு விசில் மாதிரி ஃபோம் போட்டு அந்த ஃபயரை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. நம்ம எதுக்கு இந்த தோக்கு விசில் மாதிரி போடுறோம்னா, இந்த தீயை அணைக்கிறதுக்கு நம்ம ஏர்ல இருக்கிற ஆக்சிஜன் தான் கட் பண்ணும். அந்த ஆக்சிஜன் கட் பண்றதுக்கு அவங்க இந்த தோக்கு விசில் மாதிரி போட்டுட்டு இருக்கு. நம்ம பெட்ரோல் ஃபயர் இருக்கும்போது நம்ம பொதுமக்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடக்கும்போது அந்த சீன் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல நின்னுடுங்க. அதனால இது வந்து எக்ஸ்ப்ளோசிவ் ப்ராடக்டா இருக்கிறதுனால உங்களுக்கு உயிருக்கு ஆபத்தா இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கணும். நம்ம பின்னாடி வந்து ஃபுல்லா வந்து ஃபயர் டிபார்ட்மெண்ட் அந்த மாஸ்க் எல்லாம் போட்டு தான் வண்டி பக்கத்துல போயிட்டு இருக்கு. போய் உள்ள எல்லாம் ஏதாவது ஃபயர் இருக்கான்னு அவங்க செக் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா அந்த சூட்டை போட அந்த மீட்டர்ல ஜீரோ கிடைச்சா உடனே தான் நம்ம இனி ஏதாவது பண்றதுக்கு பக்கத்துல போக முடியும். அந்த செக் பண்ண ஆளை இப்ப கன்ஃபார்ம் பண்ணும். அந்த மீட்டர்ல ரீடிங் வந்து ஜீரோ கன்ஃபார்ம் பண்ணும். வந்து அவங்க ஜீரோ கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இப்ப நம்ம வண்டி பக்கத்துல போகலாம். நம்ம இப்ப என்ன பண்றோம்னா, வண்டியில இருக்கிற தீ நம்ம அணைச்சிருக்க. அந்த வண்டிக்குள்ள இருக்கிற ப்ராடக்ட் வந்து இனி ஒரு வண்டி வந்து வெயிட் பண்ணி எங்களோட ஹோஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி இந்த ரெண்டாவது ஒரு லோரி வந்திருக்கு பாருங்க. காலி லோரி வந்துடுச்சு. இந்த லோரியில வந்து வண்டி காலி பண்ணா இந்த இடம் சேஃப் ஆயிடும். ஸோ அதுதான் இப்ப போயிட்டு இருக்கு. மேக்சிமம் இடத்துல என்ன தப்பு பண்ணணும்னா, இந்த பெட்ரோல் வண்டி அந்த மாதிரி ஏதாவது வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா எல்லாரும் இந்த பக்கெட்டு கன்னாசெல்லாம் எடுத்துட்டு இமீடியட்டா பெட்ரோல் டீசலை கலெக்ட் பண்றதுக்கு வந்துருவாங்க. அது வந்து ஒரு பெரிய தப்பு. நம்ம அந்த மாதிரி விஷயம் பண்ணக்கூடாது. என்னன்னா இந்த பெட்ரோல் டீசல் எல்லாம் வந்து தண்ணி மாதிரி நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது. அது ஹேண்டில் பண்றதுக்கு அதோட நாலேஜ் வேணும், அதோட ட்ரைனிங் வேணும். எங்களுக்கு அது இருக்க பண்ணி தான் அவங்க பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இமீடியட்டா ஃபயர் டிபார்ட்மெண்ட் வந்ததுனால அந்த அதுக்குள்ள இருக்கிற ப்ராடக்ட் எரியல. அதுக்கு முன்னாடி அவங்க ஃபயர் கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால அதுக்குள்ள இருக்க வந்து இந்த வண்டிக்கு எர்த்திங் போட்டுட்டு இருக்கு. என்னன்னா அதுல ஏதாவது ஸ்டாட்டிக் சார்ஜ் கரண்ட் இருந்தா அது வந்து இந்த பூமிக்குள்ள போறதுக்கு. அப்புறம் நாங்க யூஸ் பண்ற டூல்ஸும் நீங்க பார்த்தா தெரியும். அது வந்து எமர்ஜென்சி ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு ஜங்ஷன்ல ஒரு டேங்கர்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம